ரொம்ப ரொம்ப சிம்பிளான சப்பாத்தி குருமா, டேஸ்ட்டு அடிப்பொழியாக இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ஒரு குக்கரில் 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்து பொரிஞ்சதும் 1/4 கிலோ அளவுக்கு வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ இதோட 1/4 கிலோ அளவுக்கு பழுத்த தக்காளியாக எடுத்து நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ குருமாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா பழுத்த தக்காளியாக சேர்த்திக்கினா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதோட 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் அதுக்கேற்ப மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு முறை கலந்துட்டு 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளி வேகிறதுக்கு டைம் எடுக்குன்ற வச்சு நான் குக்கரில் செஞ்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி இந்த அளவுக்கு கரைஞ்சிருக்கு. இப்போ இதோட 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்து கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு வேக வச்ச வெங்காயம் தக்காளியோட சேர்த்துக்கலாம். இப்போ இதோட ஒரு 4லேருந்து 5 பல் பூண்டை நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை நறுக்கி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு சப்பாத்தி பூரியோட சர்வ் பண்ணிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. உங்கள் வீட்டுக்கு விருந்தாடி வரும்போது சட்டுன்னு செஞ்சு கொடுத்து அசத்திடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். பாய்.